இப்படி இந்த நடிகர் சந்தானம் கோவிந்தான்னு ஒரு பாட்டை போட்டு பெருமாளை இழிவுபடுத்துகிற மாதிரி எதில் காமெடி வைக்கிறதுன்னு தெரியல. எல்லாம் ஒரு காமெடியனா? காமெடிங்கிறது என்னென்னா, அந்த காலத்தில் என்எஸ் கிருஷ்ணன் காமெடி பண்ணுவார். அவர் காமெடி எப்படி இருக்கும்னா யார் மனதையும் புண்படுத்த மாட்டார். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இதுங்களை சுட்டி காட்டுவார். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள் அது இதெல்லாம் சுட்டி காட்டுவார். யாரையும் தனி மனித தாக்குதல் தொடுக்க மாட்டார். அதுதான் வந்து கலைவாணர் என்எஸ் கிருஷ்ணன் காமெடியன். அதுக்கப்புறம் விவேக சின்ன கண்ட கலைவாணர்னு சொன்னாங்க. அவரும் பல சமூக இதுங்களெல்லாம் சுட்டி காட்டுவார் காமெடியில். யாரையும் தனிப்பட்ட முறையில் புண்படுத்த மாட்டார். இதுதான் காமெடி. ஈவன் வடிவேலு கூட பார்த்தீங்கன்னா யாரையும் தனிப்பட்ட முறையில் புண்படுத்த மாட்டார். அவருக்குன்னு சில எடுபடிகளை வச்சுக்கிட்டு அப்படி எடுப்பார். ஆனால் அந்த சந்தானம் எப்போ பார்த்தாலும் ரொம்ப விவரமானவர், அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் கலை கலாய்க்கிறது, எல்லாத்தையும் கிண்டல் அடிக்கிறது. இது ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டு இருந்தது. சமீபத்தில் உதயநிதிக்கு போய் பிரச்சாரம் பண்ண போவேன்னாரு. அப்போவே முடிவு பண்ணிட்டான், admk, bjp, இனி எல்லா கட்சியும், நாம் தமிழர், எவனும் உங்கள் படத்தை பார்க்க மாட்டான்னு நான் சொன்னேன். இப்போ மறுபடியும் போய் பெருமாள் பாட்டை போய் கிண்டல், பெருமாள் அந்த பாட்டை பாரு. ஸோ பெருமாள் பாட்டை, அந்த கோவிந்தாங்கிற பாட்டை ரொம்ப இது பண்ணி பண்ணிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் யாரும் கேட்கல. ஆனால் பவன் கல்யாண் ஆந்திராவில் இருக்கார துணை முதல் மந்திரி, அவர் பெருமாள் பக்தர். அதனால் அவர் என்ன பண்ணார், அவங்க கட்சிக்காரங்கள்லாம் வந்து திருப்பதிக்கு eps போகும்போது போய் பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி பெருமாளை அவமானப்படுத்தி இப்போ தமிழ் பாட்டு போட்டிருக்காங்க. இந்த செய்தி வெளியில் வந்து வைரலான உடனே இப்போ அந்த பாட்டை நீக்கியிருக்காரு. அதனால் பெருமாள் பக்தர்களுக்கு சொல்கிறேன், சந்தானத்தை கவனிச்சுக்கோங்க. பெருமாளை கும்பிட்ற ஒருத்தர் கூட சந்தான படத்தை நீ பார்க்காதீங்க, தள்ளி வை தள்ளி வைங்க சந்தானத்தை. அவர் திமுககாரர் மட்டுமல்ல, கடவுளின் எதிரி, கடவுளை கிண்டல் செய்பவர் அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். சந்தானத்துக்கு சொல்கிறேன், ஒழுங்காக பணத்தை வாங்கிட்டு படத்தில் நடிச்சுட்டு போங்க. பெரிய அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு மற்றவங்களை கிண்டல் பண்ணுறது, உதயநிதி பின்னாடி போய் எடுபுடி மாதிரி சுற்றுறதுனா போய் உதயநிதி பின்னாடி போய் சுற்றுங்க. அதுக்காக என்ன பெரிய அறிவாளின்னு நினப்பா உங்களுக்கு? அதனால் யாரையும் கிண்டல் பண்ணி இது பண்ணாதீங்க. பெருமாள் பக்தர்கள் அனைவரும் இவரை வந்துக்கிட்டு சந்தானத்தை புறக்கணியுங்கள், அதிமுக, பாஜக, நாம் தமிழர், திமுகவுக்கு எதிராக இருக்கும் அத்தனை கட்சிகளும் சந்தானத்தை புறக்கணியுங்கள். காரணம், இவர் உதயநிதிக்கு பிரச்சாரம் செய்ய போவதாக அவரே சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிறது அந்த கோவிந்தா பாட்டை வந்து அவமானப்படுத்தியதற்கு நம்ம வந்து இந்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது, களையிழந்த ராமதாஸ். பாவம், பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் வந்து மாவட்ட செயலாளர்களை கூட்டத்தை கூட்டினார். நூற்றி பத்து பேர் மாவட்ட செயலாளர் கூட்டினார். மற்ற நிர்வாகிகள்லாம் சேர்த்தீங்கன்னா இரநூத்தி பதினாறு பேர் மொத்தம் கூப்பிட்டார். அன்புமணி எங்கே உள்ளே இருந்து அண்டர் கிரவுண்ட் அப்பாவுக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்கார்ல, அவர் யாரையும் போக விடாமல் தடுத்துட்டார். கடைசி பதினஞ்சு பேரோ பதினாறு பேரோ தான் வந்திருக்காங்க, இரநூத்தி பதினாறு பேர். அப்போ கட்சியில் அவருக்கு இருக்கக்கூடிய பிடிப்பு போயிடுச்சு. பரிதாபமான நிலையில் ராமதாஸ் இருக்கார். ஆனால் அப்படி இருந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் தனி தனியாக நின்னா நாற்பது சீட்டில் ஜெயிப்பார், கூட்டணியில் நின்னா ஐம்பது சீட்டில் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்கிறார்.
தனியார் நின்னாலும் ஐம்பது தொகுதியில நாற்பது தொகுதி, குறைஞ்சது நாற்பது தொகுதியாவது வெற்றி பெறணும் தனியார் நின்னாலும். அப்ப கூட்டணியில என்ன, அது கூட்டணிக்கு அது ஒரு பெரிய பலம் தானே. அப்ப கூட்டணி தான், கூட்டணி நிச்சயமாக கூட்டணி உண்டு.
தனியாக நின்று ஒரு சீட்டு தான் ஜெயித்தார். ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் முதல் தேர்தலில் ஒன்று தான் ஜெயித்தார். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு இப்படி தான் ஜெயிச்சிருக்காரு. அன்புமணி ராமதாஸ் தான் வருங்கால முதல்வர்னு ரெண்டாயிரத்தி பதினாறில் போட்டு ஒரு சீட்டு கூட ஜெயிக்கலை. அன்புமணி ராமதாஸே தோற்று போனார். அப்புறம் இப்போ வந்து ரொம்ப கூச்சமே இல்லாமல் சொல்கிறார், நாற்பது சீட்டு ஜெயிப்போம், கூட்டணியோட சேர்ந்து ஐம்பது சீட்டு ஜெயிப்போம். முதல்ல உங்கள் கட்சியை கை கையில் எடுங்க, உங்கள் கட்சியை கைப்பற்றுங்க, நாற்பது சீட்டுக்கு அப்புறம் போகலாம். உங்கள் பையன் கட்சியை கைப்பற்றிட்டு போகிறாரு, கேவலமாக இல்லையா? கட்சியை கைப்பற்றிட்டு போங்க. உங்களுக்கு நிறைய அரசியல் அனுபவம் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு அட்வைஸ் சொல்ல வேண்டியதில்லை, இருந்தாலும் சொல்கிறேன், இரநூத்தி பதினாறில் பதினாறு தானே வந்தான். இரநூறு பேர் இந்த விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புங்க. இரநூறு பேர் பதில் கொடுக்க மாட்டாங்க. கட்சியை விட்டு விளக்குங்க, பொறுப்பை விட்டு விளக்குங்க. புதுசாக இரநூறு பேரை போட்டு கட்சியை கைப்பற்றுங்க. இல்லைன்னா அன்புமணி ராமதாஸ் கட்சியை கைப்பற்றிட்டு போயிடுவார். ரெடியாக இருக்கார், அவுரங்கசீப்பு மாதிரி ஆயிட்டார் அன்புமணி ராமதாஸ். கொஞ்ச நாளில் உங்களையே பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு அவர் விளக்குனாலும் விளக்கலாம், நீங்களே நீக்கப்படுவீர்கள். அதுதான் எங்களுக்கு கிடைச்ச செய்தி. ஒரு காலத்தில் என் டி ராமராவ்னு ஒருத்தர் இருந்தார். தெலுங்கு தேசம் தான் அவர் தான் கட்சி ஆரம்பித்தார். மனைவி இறந்துட்டாங்க. அவருக்கு பத்து பன்னெண்டு பிள்ளைக்கு மேலே. ஊர் பசங்களும் சோறு கூட போடலை. அவன் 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 வேலையை பார்த்தான். சில பேர் வெளிநாடு போனான். அப்போ என் டி ராமராவ் சொன்னார், இத்தனை பிள்ளைகளை பெற்றேன்னா ஒருத்தன் கூட சோறு போட இல்லை, வீட்டுக்கு வந்தால் எவனுமே இல்லை, யாருமே எனக்கு கவனிக்கலை அப்படின்னு சொல்லி நூ சிவபார்வதின்னு ஒரு பெண் லேடி, அவங்க ஆராய்ச்சி கட்டுரை எழுத வந்தாங்க. அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. உடனே என்ன பண்ணாங்க, எல்லா பையங்க மருமகன் சந்திரபாபு நாயுடு எல்லாம் சேர்ந்து அவரை கட்சியை விட்டு அவர் கட்சியை விட்டு அவரையே தூக்கி எம்எல்ஏக்கள் எல்லாம் இவங்க வெளியில் கொண்டாந்து முதலமைச்சரை விட்டு காலி பண்ணி அவரை வெளியில் அனுப்பிட்டாங்க. ஒரு கம்பை ஊண்டிட்டு கடைசி நேரத்தில் கவர்னர் வீட்டு கவர்னர் மாளிகை வாசலில் அழுது கொண்டே நின்றார் என் டி ராமராவ். அந்த அந்த இதுக்கு வந்து மன்னிப்பே கிடையாது. அவ்வளவு கொடுமையை அனுபவித்தார். யார்? சொந்த மகனும் மருமகனும். அதே நிலைமை சொந்த மகனால் ராமதாஸுக்கு வந்து விடுமோ அப்படிங்கிறது தான் இப்போ வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் ராமதாஸ் அவர்கள் முதல்ல கட்சியை கைப்பற்றுங்க, முதல்ல உங்கள் பையன்கிட்டருந்து உங்களை காப்பாற்று.